வணக்கம். நாம எல்லாருமே தினமும் எத்தனையோ பேர்கிட்ட பேசுறோம் இல்லையா? ஆனா அந்த பேச்செல்லாம் உண்மையிலேயே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க உதவுதா, இல்ல சும்மா வார்த்தைகளை பரிமாறிக்கிறோமா? வாங்க, ஒரு பேச்சை எப்படி சுவாரஸ்யமாவும் அர்த்தமுள்ளதாவும் மாத்துறதுன்னு சில சூப்பரான டிப்ஸ பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கு நம்மளோட பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல நம்ம ஏன் பேசுறோம், அதோட முக்கியத்துவம் என்னன்னு பாப்போம். அப்புறம் நல்லா பேசுறதுக்கான சில முக்கியமான ரூல்ஸ். அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு ஒரு ரியல் லைஃப் உதாரணம். கடைசியா இந்த மொத்த ஸ்கில்லையும் எப்படி உங்க கைக்குள்ள கொண்டு வர்றதுன்னு பார்க்க போறோம். ரெடியா?
சரி, மொத விஷயத்துக்கு வருவோம். நம்மளோட ஒவ்வொரு நாளையும் எடுத்துக்கிட்டா இந்த உரையாடல், அதாவது பேச்சு, எவ்வளவு பெரிய பங்கு வகிக்குதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் நீங்க எத்தனை பேர்கிட்ட பேசியிருப்பீங்க? வீட்ல, கடையில, ஃபோன்ல, ஆபீஸ்ல. லிஸ்ட் பெருசா போகுது இல்லையா? நம்ம வாழ்க்கையில எவ்ளோ பேச்சு இருக்கு பாருங்க.
இந்த படத்துல பாக்குற மாதிரி தான் நம்ம வீட்ல ஆரம்பிச்சு டீச்சர் கிட்ட, டாக்டர் கிட்ட, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டன்னு நம்ம வாழ்க்கைங்கிறதே இந்த மாதிரி சின்ன சின்ன உரையாடல்களால கட்டப்பட்டதுதான். இது வெறும் பேச்சில்ல, நம்ம உறவுகளோட அஸ்திவாரம்.
அப்போ இவ்ளோ முக்கியமான இந்த உரையாடல்களை இன்னும் எப்படி பெட்டர் ஆக்கலாம்? இதுக்குன்னு சில அடிப்படை விதிகள் இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
ஒரு சூப்பரான உரையாடலுக்கு முதல் படி என்ன தெரியுமா? பேசுறதில்ல, கேக்குறது. ஆமாங்க, நீங்க சரியா தான் கேட்டீங்க. மத்தவங்க பேசும்போது நம்ம முழு கவனமும் அவங்க மேலதான் இருக்கணும். போனை நோன்றதோ வேற எதையாவது யோசிக்கிறதோ கூடாது. அவங்க சொல்றத குறுக்க பேசாம சுயநலமே இல்லாம கவனிக்கிறது தான் முதல் கலை.
ஓகே, கவனிக்கிறத பத்தி பேசிட்டோம். அப்ப பேசுறது அதுவும் ஒரு கலைதான். அவங்க சொன்னதுல இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். அது சம்பந்தமா வரிசையா கேள்விகள் கேட்கணும். யார்கிட்ட பேசுறோமோ அவங்களுக்கு புரியுற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தணும். அவங்க கேட்டதுக்கு யோசிச்சு பதில் சொல்லணும். இது வெறும் பதில் சொல்றதில்ல, ஒரு உரையாடல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது.
சரி, இப்போ நம்ம ரூல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ஆனா தியரி கேட்க நல்லாதான் இருக்கும். இது நிஜ வாழ்க்கையில எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? வாங்க, ஒரு அம்மாவுக்கும் பையனுக்கும் நடக்கிற ஒரு சின்ன உரையாடலை வச்சு இத புரிஞ்சுக்கலாம்.
காட்சி இதுதான். காலை நேரம், அம்மா பையனை எழுப்புறாங்க. கண்ணா எழுந்துரு, ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்க, மணி ஆறாயிடுச்சுன்னு சொல்றாங்க. இது ரொம்ப சாதாரணமா நம்ம எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான்.
இப்போ பையனோட பதில கவனிங்க. அம்மா மணி ஆறு தானே ஆச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு சொல்லிட்டு நிறுத்தல. கூடவே நான் ஒரு தேயிலை தோட்டத்துக்கு போற மாதிரி கனவு கண்டேன்னு சொல்றான். பாத்தீங்களா? அவன் சும்மா பதில் சொல்லல, ஒரு கதவை திறக்கறான், ஒரு உரையாடலுக்கான வாய்ப்பை உருவாக்குறான்.
இப்ப பாருங்க, இந்த உரையாடல் ஏன் சூப்பரா போகுதுன்னு. அம்மா உடனே ஏன் தேயிலை தோட்டத்தை பத்தி கனவு கண்டன்னு கேக்குறாங்க. இதுதான் நாம சொன்ன சிந்தனையை தூண்டும் கேள்வி.
பையன் ஸ்கூல்ல படிச்சத பத்தி சொல்றான். அம்மா அத அவங்க குடும்பத்தோட சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் சொல்றதை இன்னொருத்தர் முழுசா கவனிச்சு அதிலிருந்து பேச்ச வளர்க்கறாங்க. இதுதான் பரஸ்பர ஈடுபாடு.
ஓகே, இதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி என்னோட பழக்கமா மாத்திக்கிறது, என்னோட ஸ்கில்ல எப்படி டெவலப் பண்றது, இதுதான் இப்போ முக்கியமான கேள்வி இல்லையா?
பயிற்சி, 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 இதுதான் ஒரே வழி. இந்த படத்துல இருக்கிற மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு டாபிக் எடுத்து பேசி பார்க்கலாம். இல்ல ரொம்ப சிம்பிளா நீங்க அடுத்த முறை ஒருத்தர்கிட்ட பேசும்போது இந்த ரூல்ஸ மனசுல வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கலாம். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் போக போக இது உங்களுக்கே தெரியாம இயல்பா வந்துடும்.
முடிவா நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு உரையாடலோட நோக்கம் சும்மா பேசுறது மட்டும் இல்ல. நாம சொல்றத மத்தவங்க புரிஞ்சுக்கணும், அவங்க சொல்றத நாம புரிஞ்சுக்கணும். இது ஒரு டூ வே ஸ்ட்ரீட் மாதிரி. இதை இன்னும் சுலபமாக்க உங்களுக்காக ஒரு சின்ன செக்லிஸ்ட். நீங்க ஒரு முக்கியமான உரையாடல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கேள்விகளை உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்க. நான் அவங்க சொன்னதை சரியா கவனிச்சேனா? குறுக்க பேசாம இருந்தேனா? என் கருத்தை தெளிவா சொன்னேனா? மொத்தத்துல அந்த பேச்சு பாசிட்டிவா இருந்ததா? இப்படி கேக்கும்போது நீங்க எங்க முன்னேறணும்னு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும்.
அப்போ இன்னைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் கத்துக்கிட்டீங்க. இத வச்சு இன்னைக்கு நீங்க எந்த உரையாடலை இன்னும் அழகாக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன முயற்சி, ஒரு சின்ன மாற்றம் உங்க உறவுகள்ல ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வரலாம்.